Sindhu Bhairavi today episode. பைரவியை தூங்க வைக்கிறாங்க. அடுத்த நாள் பைரவி எந்திரிச்சிடறாங்க. விடிஞ்ச உடனே ஆறுமுகம் எந்திரி டைம் ஆயிடுச்சுன்றாங்க. உன் விடிஞ்சிருச்சா? அசதியில தூங்கிட்டேன் நான், இருக்கட்டும் பரவாயில்ல. சரி இப்போ நம்ம எப்படிங்கிறது போகிறது வழி தெரியுமான்றாங்க. சூரியன் இந்த பக்கம் உதிக்குது, அப்போ நம்ம இந்த பக்கம் தான் போகணுன்றாங்க. இதெல்லாம் நீ எப்படி தெரிஞ்சு வச்சிருக்க? அது எல்லாம் எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்ச விஷயம் தான்றாங்க. சரி போகலாமா அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டு இருப்பாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு பைரவி காலில் முள்ளுப்பட்டு ரொம்ப காயாயிடுச்சு. பைரவி என்னாச்சு அப்படின்றாங்க. முள்ளு கத்துக்குச்சுன்றாங்க. சரி உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரத்தத்தை பார்த்தீங்கன்னா தொடச்சி விடுறாங்க. அவங்களுடைய எச்சை எடுத்து, எச்சி என்ன பண்ணிட்டு இருக்க? இதெல்லாம் பண்ணா ரத்தம் நின்றோம், அதெல்லாம் நிற்காது, நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வாங்க. இங்க பாரு பைரவி, உனக்கு இதெல்லாம் தெரியாது, வச்சோடனே நின்றுச்சு பார்த்தியா, சரி வா போல என் கையை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா கரெக்டாக வண்டிக்கிட்டு வந்துடுறாங்க. அப்பா எப்படியோ நம்ம வண்டிக்கிட்டு வந்தாச்சு, கிளம்பலாமா கிளம்பலான்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கிருந்து கிளம்புறாங்க. அம்மா அந்த சிட்டி எங்கடி போயிட்டான்றாங்க. ஐஷு இருந்துட்டு அம்மா அவங்க அப்பா உடம்பு சரியில்லைன்ட்டு ரெண்டு நாள் லீவுமா. ஆமாவா, அப்போ ரெண்டு நாளாக வந்து நம்மளுடைய ட்ரெஸ் எல்லாம் துவச்சி ஐரன் பண்ணி வச்சது யாரடி, எல்லாம் பக்காவாக பண்ணி வச்சிருக்காங்க. ஆமா அதுதான் எனக்கும் தெரியலன்னு வாங்க. ஒருவேளை இவ பண்ணியிருப்பாளோ, சிந்து வாங்கன்றாங்க. சொல்லுங்க அத்தை என்ன விஷயம்? அம்மா சிட்டு லீவு, எங்களோட ட்ரெஸ் எல்லாம் துவச்சி அயன் பண்ணது யாரு? நான் தான்றாங்க. என்ன துவச்சி அயன் பண்ணி வச்சா உடனே நாங்கள் மனசு மாதிரி உன்னை ஏற்று போன நினைக்கிறியா? நடிக்காதடி, சிட்டுக்கு லீவ் விடுற மாதிரி விட்டு அவள் லீவ் எடுத்துக்க சொல்லிட்டு எங்க மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு இப்படி பண்ண, நீ என்ன பண்ணாலும் அது நடக்காத காரியம் அப்படின்ட்டு போவாங்க. அந்த இடத்துல ஃபீல் பண்றாங்க சிந்து. இது எல்லாமே சிவா பார்த்துட்டு அப்ப சிந்து வந்து துணி துவைச்சிட்டு இருக்கும்போது பைரவி வந்து சொல்லியிருப்பாங்க, அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் நீ ஏன் துவைக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சிவாவுடைய அம்மா தான் மகா, அது இல்லாத ஐஸ்வர்யா டாக்டரோடைய தங்கச்சி, அவங்களுக்காக இதை செய்ய மாட்டேனா அப்படின்னு சொன்ன விஷயங்களை சிவா யோசிச்சு பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஸ்னேகா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது மறுபடியும் அந்த ராமன்றவங்க வராங்க. ஹலோ மேடம் வரலாமா கம்மிங்ன்றாங்க. ராம பார்த்துட்டு பயங்கர ஷாக்கிங்ல இருக்காங்க. என்னது நீயான்றாங்க. நானே தான் மேடம்ன்றாங்க. உன் அப்பா ஆள் வச்சு தீவிரமா தேடிட்டு இருக்காங்க போல, நீங்க என்ன தேடினாலும் கண்டிப்பா அவன் கிடைக்க மாட்டான். ஏன்னா ஒரு உயிரவே வந்து எடுக்கணும்னு நினைச்சிருக்கீங்கல்ல, ஏதாச்சும் நீங்க எங்களை கண்டுபிடிக்கணும், என் ரகசியத்தை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை பத்தின விஷயத்த கண்டிப்பா நான் சிவா கிட்ட சொல்லிடுவேன், ஜாக்கிரதை அப்படின்ட்டு போறாங்க. சரி இவன் என்ன இப்படி மிரட்டிட்டு போறான் அப்படின்ற மாதிரி பயங்கர டென்ஷனா இருந்துகிட்டு இருக்காங்க ஸ்னேகா. அதுக்கப்புறம் அவங்க வெளியே போனது அவங்களுடைய அப்பா வராங்க. அப்பா ராம் வந்தா முன்னாடியே சொல்ல வேண்டாமா அப்பா, இது மாதிரி கண்டுபிடிச்சா சிவா கிட்ட உண்மை சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போறாங்க. சரி பாத்துக்கலான்றாங்க. அப்புறம் பைரவியுடைய ஃப்ரெண்டோடைய அந்த ஃபங்க்ஷனுக்கு போறாங்க. அங்க வந்து ரொம்ப ஹாப்பியா எல்லாம் என்ஜாய் பண்றாங்க. ஆறுமுகத்தை ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. கூல்ட்ரிங்க்ஸ் எடுக்கிறது, சர்வ் பண்றது, இது மாதிரி நிறைய ஒர்க்கை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா வேலையும் ஆறுமுகம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு வேலைக்கார மாதிரி வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. பைரவிக்குமே அதை பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.